வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று மதுரை வாடிப்பட்டியில் நடந்த தேங்காய் மற்றும் கொப்பரை ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த தகவலை அனைவருக்கும் பகிரவும். வாடிப்பட்டியில் 19/04/2022 இன்று செவ்வாய்க்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் 71,920 தேங்காய்களை 5,78,000 ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று குறைந்தபட்சம் 7 ரூபாய் 30 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 11 ரூபாய் 7 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து நடந்த கொப்பரை ஏலத்தில் 1,141 கிலோ கொப்பரைகளை 92,362 ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 82 ரூபாய் 10 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 91 ரூபாய் 17 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவலறிய வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மேற்பார்வையாளர் திரு சீனி குருசாமி அவர்களை 9600802823 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.